வணக்கம் மக்களே, சிஎஸ்கே மும்பை கூட என்ன கண்டுக்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு PRITHBI SHAW. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPL ஏலம் முடிவுக்கு வந்தாச்சு. இதுல பெரிய ஸ்டார் பிளேயர்கள் சில பேருக்கு அதிகமான சம்பளமும் சில பேருக்கு குறைவான தொகையும் கொடுத்து ஏலத்துல எடுக்கப்பட்டிருக்காங்க. கடந்த சீசன்ல அதிக தொகைக்கு எடுக்கப்பட்ட வீரர்கள் இந்த சீசன்ல மிக சிறிய தொகைக்கு எடுக்கப்பட்டிருக்காங்க. குறைந்த விலைக்கு எடுக்கப்பட்ட வீரர்கள் அடிச்சாப்பாரு கவர்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி அதிக தொகைக்கு ஏலம் எடுக்கப்பட்டிருக்காங்க. அப்படிதான் IPL வரலாற்றிலேயே அதிக தொகையா ரிஷப் பண்ட்டுக்கு 27 கோடி ரூபாய் கொடுத்து லக்னோ அணி அவரை ஏலத்துல எடுத்திருக்காங்க. நீங்க எங்க டீமுக்கு கப்பு வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல வேண்டான்னு KKR அணியால கைவிடப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் அணியால 26.75 கோடிக்கு வாங்கப்பட்டிருக்காரு. காசு மேல காசு வந்து கொற்ற நேரம் இது அப்படின்ற மாதிரிதான் ரெண்டு பிளேயர்களும் இப்ப இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில சில வீரர்கள் இந்த ஏலத்துல விற்கப்படாம இருக்காங்க. அந்த வகையில 2025 ஆக்ஷன்ல உரிமையாளர்களால எடுக்கப்படாம போன மிக முக்கியமான 5 வீரர்கள் யாருன்னு பார்க்கலாம். முதல் இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட முன்னாள் கேப்டன் டேவிட் வார்னர் தான் இருக்காரு. IPL வரலாற்றிலேயே அதிக ரன்களை குவிச்ச வீரர் அப்படின்ற பெருமையை இவர் தான் பெற்றிருக்காரு. துரதிருஷ்டவசமா இந்த ஏலத்துல அவர் எடுக்கப்படல. அடுத்து பாத்தீங்கன்னா SRH முன்னாள் கேப்டன் நியூசிலாந்தோட மண்ணுல இருந்து ஒரு சர்வதேச நட்சத்திரமா மின்னிட்டு இருக்கக்கூடிய வில்லியம்சன். இவரும் பாத்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டுல ஒரு ஆரஞ்சு கேப் ஓனரா இருந்தாரு. இவரும் பாத்தீங்கன்னா ஏலத்துல எடுக்கப்படல. அடுத்து PRITHBI SHAW 2018ஆம் ஆண்டுல டெல்லிக்கு அறிமுகமான போது இந்தியாவோட எதிர்காலமா நம்பிக்கைக்குரிய பேட்ஸ்மேன்கள்ல ஒருத்தரா கருதப்பட்டாரு PRITHBI SHAW. சில வெற்றிகரமான IPL சீசன்களையும் இவரை ஆடிருக்காரு. அப்படி இருந்தும் டெல்லி அணியால விடுவிக்கப்பட்ட பிருத்விஷாவை எந்த அணியும் இந்த IPL ஆக்ஷன்ல வாங்கவே இல்ல. அடுத்து தன்னோட உச்ச காலத்துல உலக கிரிக்கெட்டோட ரொம்பவே பயமுறுத்தக்கூடிய பேட்ஸ்மேன்கள் ஒருவரா இருந்த இங்கிலாந்து வீரர் ஜானி பிரிஸ்டோ தான். இவரும் பாத்தீங்கன்னா ஏலத்துல விற்கப்படல. இவர் 2024ல பஞ்சாப் கிங்ஸ்க்காக சதமெல்லாம் அடிச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சஃப்ராஸ் கான் 2015ல அறிமுகமானதுல இருந்தே 40 போட்டிகளை மட்டும் தான் ஆடி இருக்காரு. 2021ல டெல்லி கேபிட்டல்ஸ்க்காக 2 கேமியோ தோற்றத்துல இவர் வந்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் அவர் எந்த போட்டியிலையும் ஆடவே இல்ல. இந்த IPL-யும் எந்த அணியும் இவரை வாங்கல. இப்படி இருக்கிற நிலையில PRITHBI SHAW தன்னை எந்த அணியும் வாங்கலன்னு வருத்தமா பேசிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு ஒரு சான்ஸ் கூட யாருமே கொடுக்காம போயிட்டீங்க, CSK Mumbai கூட என்ன கண்டுக்கவே இல்ல, ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பா ப்ரூவ் பண்ணிருப்பேன், ஆனா எனக்கு நீங்க அதை கொடுக்கவே இல்ல, ரொம்ப வருத்தமாவே இருக்கு. ஒரு பிளேயர் ஃபார்ம் அவுட்ல இருக்கும்போதுதான் அவனுக்கு அடி மேல அடி விழுகுது அப்படின்னு ரொம்ப எமோஷனலா பேசிருக்காரு PRITHBI SHAW. நன்றி, வணக்கம்.